தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறந்தவர்தான் வெங்கட். சினிமா ஆசையால் சென்னைக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்காமல் வியாபாரம் செய்து வந்திருக்கிறார். அப்போதுதான் இயக்குனரான விஜய் பிரபாகரனின் அறிமுகம் வெங்கட்டுக்கு கிடைத்துள்ளது. தசையினை தீ சுடினும் என்கிற படத்தில் இரண்டாயிரத்தி பத்தில் விஜய் பிரபாகரனுடன் சேர்ந்து அவர் நடித்திருக்கிறார். காளி என்ற கேரக்டரில் முதல் முதலாக அந்த படத்தில் அறிமுகமானார் வெங்கட். ஆனால் அந்த படமோ ரிலீஸ் ஆகவில்லை. ஆனாலும் தான் நடித்த முதல் படத்தின் கேரக்டர் காளி என்ற பெயரை தன்னுடைய பெயருடனே இணைத்து கொண்டார் வெங்கட். கலைஞர் டிவி நடத்திய நாளைய இயக்குனர் என்கிற நிகழ்ச்சியில் பல்வேறு டைரக்டர்களின் படங்களிலும் நடித்தார். அந்த வகையில்தான் ராம்குமார் இயக்கிய முண்டாசுப்பட்டி என்ற குறும்படத்தில் காளி வெங்கட்டின் நடிப்பு கவனம் பெற்றது. பிறகுதான் முண்டாசுப்பட்டி படமாக வெளியானதிலும் வெங்கட் நடித்திருந்தார். இந்த படம்தான் ரசிகர்களுக்கு அவரை அடையாளமும் காட்டியது. பிறகு கார்கி படத்தில் அவரது நடிப்பு பரவலாலும் கவனமும் பெற்றிருந்தது. அதே போல இறுதிச் சுற்று, தெகிடி இந்த படத்திலும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருந்தார். தொடர்ந்து மௌனகுரு, தடையற தாக்க, கலகலப்பு, உதயம், என்எச் ஃபார்ட்டி, மதயானை கூட்டம், வாயை மூடி பேசவும், மிருதன் போன்ற படங்களிலும் நடித்து தனக்கென ஒரு இடத்தையும் ரசிகர்களின் மனதிலும் பிடித்தார் காளி வெங்கட். இவர் ராட்சசன் படத்தில் விஷ்ணு விஷாலின் போலீஸ் நண்பராக நடித்து கோடம்பாக்கத்தின் கவனத்தையும் தன் மீது திருப்பினார். அந்த வகையில்தான் tamil காமெடி மற்றும் கேரக்டர் நடிகர்களில் முக்கியமானவராக கருதப்படுகிறார் காளி வெங்கட். இப்போது கூட பேபி ஜான் திரைப்படத்தின் மூலமாக இந்தியிலும் வெங்கட் அறிமுகமாகியுள்ளார். இந்த நிலையில்தான் இவருடைய தாயாரான விஜயலட்சுமி உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்துவிட்டார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. இன்று இறுதி சடங்கு அவரது இல்லத்தில் நடந்துள்ளது. விஜயலட்சுமி அம்மாள் மறைவுக்கு திரைப்பிரபலங்கள் பலரும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். தாயின் மறைவால் சோகத்தில் மூழ்கியுள்ள நடிகர் காளி வெங்கட்டுக்கு நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் தங்களுடைய ஆறுதலை சொல்லியும் வருகிறார்கள்.